மெதுவா இந்த வலது காலை நீங்க தூக்கி இடது கால் தொடை மேல வச்சுக்குங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த ரெண்டு கையையும் நீங்க மெதுவா காதோட ஒட்டி, அதான் உங்களோட பார்வை ஒரே புள்ளியில இருந்ததுன்னா இந்த ஆசனம் உங்களுக்கு போக்கசிங் பவர். இது வந்து ட்ரீ போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஏகபாத ஆசனம். எவ்ரிபடி அப், எல்லாரும் செய்யுங்க, ஈஸி தான். முதல்ல காலை தூக்கி உங்க தொடை மேல வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கையையும் நீங்க மேல தூக்குங்க. One two three four five. இங்க பாருங்க, நீங்க போக்கஸ் பண்ணலைன்னா கண்டிப்பா உங்களால இந்த மாதிரி நிக்க முடியாது. Try to focus.